அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காண்போம். எதிர்வரக்கூடிய அதாவது தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் பங்குனி மாதம் மூன்றாம் தேதி வரை மிதுன ராசிக்கு பாக்கியாதிபதியான சனி பகவான் அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் பகையாளியான செவ்வாய் பகவான் அஷ்டமத்திலே உச்சபலம் பெற்று மிக அதிபலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போகிறார். மிதுன ராசி அன்பர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பது நாட்கள் போக்குவரத்தில் கவனம், பாக்கியங்கள் குறையும். பார்த்து பக்குவமாக உஷாரா பொறுமையாக மிதுன ராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையை ஒரு நாற்பது நாட்கள் கடக்க வேண்டும். சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இது வந்து ஏறத்தாழ ஒரு மூன்று வருடத்திற்கு மேலாக செவ்வாய் பகவான் வந்து உச்சபலம் பெற்று மூன்று வருடங்களுக்கு மேலாகிறது. தற்போது தான் செவ்வாய் பகவான் உச்சபலம் பெறுகிறார். மிதுன ராசிக்கு ஆறாம் வீட்டின் அதிபதி அஷ்டமத்திலே உச்சபலம் பெறுகிறார். அஷ்டமத்திற்கும் பாக்கியத்திற்கும் அதிபதியான சனி அஸ்தங்கம் அடைகிறார். இதில் வந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் என்னவென்றால், கோச்சாரத்தில் அஷ்டமத்தில் எந்த கிரகம் வந்தாலும் சரி அதனுடைய வேலையை காமித்து விடுவார்கள். சுய ஜாதகத்திலும் சரி கோச்சாரத்திலும் சரி செவ்வாய் பகவான் பலமாக இருந்தால் மட்டும்தான் உடல் பலம், மனோபலம், சக்தி, திறமையாக, முயற்சியாக, வேகமாக, சுறுசுறுப்பாக எதையும் சமாளிக்கும் ஆற்றல் வரும். சுய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் வலுவிழந்து இருந்தார் என்றால் உடல் சக்தி குறையும், நோய் நொடி, எலும்பு இரத்தம் சார்ந்த பிரச்சனை, பற்கள் சார்ந்த பிரச்சனை, காயங்கள், உடல் வலிமை இழந்து எண்ணம் செயலற்று படிப்படியாக முன்னேற விடாமல் நம்மளை நாமளே குறைத்து கொள்வோம். நம்முடைய எண்ணமே நம்மளை படிப்படியாக குறைத்துவிடும். எதிரிகளை வந்து கெடுக்க தேவையில்லை, நம் எண்ணமே நம்மளை கெடுத்துவிடும். மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் செவ்வாய் பகவான் பகையாளி.
எதிரி வந்து எப்படா கெடுவான் அப்படின்னு தான் பார்ப்பார்கள். அஷ்டமம் என்பது நிரந்தர சொத்து, பகை, கடன், மறைமுக எதிர்ப்புகளை கொண்டு வந்து விடக்கூடிய ஒரு இடம். அந்த எட்டாம் வீட்டிலே ஆறுக்குடையவர் சத்ருஸ்தானாதிபதி உச்சபலம் பெறும்போது அந்த வீட்டின் அதிபதி அஸ்தங்கம் அடைகிறார். மிதுன ராசி அன்பர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பது நாட்கள் போக்குவரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக வீட்டில் இருந்து கிளம்பும்போது ஆஃபீஸுக்கு போயிட்டு கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக வீடு வந்து சேருங்கள். இல்லைன்னா கீழே விழுந்து கை கால்களில் இரத்த காயங்களை ஏற்படுத்தி விடுவார். அஷ்டமம் என்பது எட்டாம் இடம் என்பது மரணத்தை கொடுக்கும் அல்லது அதற்கு நிகரான வேதனையை கொடுக்கும். கடந்த மூன்று ஆண்டு காலமாக சனி பகவான் அஷ்டமத்திலே அமர்ந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான அவஸ்தைகளை கொடுத்தார் என்று உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம செவ்வாயாக இருந்தாலும் சரி, அஷ்டம சூரியனாக இருந்தாலும் சரி, அஷ்டம சுக்கிரனாக இருந்தாலும் சரி, அஷ்டமத்திலே கிரகங்கள் வரும்போது அதற்கு தகுந்தவாறு அவருக்கு உரிய காரகத்துவங்களை கொடுத்து விடுவார். அஷ்டமத்திலே செவ்வாய் பகவான் அமர்ந்து நான்காம் பார்வையால் லாபத்தை பரிசுகிறார். அங்கே வந்து குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் மூத்த உடன்பிறப்புகளால் இழுப்பறியாக இருந்த சில காரியங்கள் மிதுன ராசி என்பதற்கு நன்மையில் முடியும். சொத்து பத்து, வில்லங்கம், பிரச்சனைகள் வந்து இழுப்பறியாக இருந்த காரியங்கள் தீர்வுக்கு வரும். செவ்வாய் பகவான் பார்வையில் குரு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது மருமகன் மருமகள் வழியில் சில தொந்தரவுகளும் மிதுன ராசி என்பதற்கு வரும். கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். செவ்வாய் பகவான் பதினோராம் வீட்டை பாரி செய்யும் பொழுது கோர்ட்டு கேஸு, வழக்கு, வில்லங்கம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் வாய்தா வாங்கி கொள்வது மிதுன ராசி என்பதற்கு எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பது நாட்கள் சிறந்தது. செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை தனம் வாக்கு குடும்பஸ்தானமான இரண்டாம் வீட்டிற்கு விழுகிறது. கடந்த நாற்பது நாட்களாக நேர் ஏழாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் அமர்ந்து சஞ்சாரம் செய்தார். நேர் ஏழாம் பார்வையால் மிதுன ராசியை பரி செய்தார். செவ்வாய் என்றாலே கோபம், ஆத்திர, அவசரம், வீரமாக எதையும் யோசிக்காமல் செய்து முடிக்கக்கூடியவர் செவ்வாய். செவ்வாய் வந்து பலமாக இருந்தால் தான் ஒரு மனிதன் வந்து சுறுசுறுப்பாக, தைரியமாக, சக்தியாக செயல்பட முடியும். அதே செவ்வாய் பகவான் நம்முடைய ராசிக்கு பகையாளியாக இருக்கும் பொழுது நம்முடைய வார்த்தையே, நம்முடைய பேச்சே மற்றவர்களை பகையாளியாக எதிரியாக மாற்றிவிடும். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பாரி செய்யும் பொழுது பண விஷயங்களில் கொடுக்கல் வாங்கல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் அன்பா பண்பா கனிவாக தான் மிதுன ராசி அன்பர்கள் கொடுத்த பணத்தை கேட்டு திருப்பி வாங்கி கொள்ள வேண்டும். கோவப்பட்டு ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா கொடுத்த பணம் திரும்பி வராது. இரண்டாம் வீட்டை செவ்வாய் பகவான் பாரி செய்யும் பொழுது பண விஷயங்களில் கொஞ்சம் கவனம். கணவன் மனைவிக்குள் சண்டை போடாமல், சண்டை சச்சரவுகள் இல்லாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, யாருக்கும் முன்னின்று செயல்படாதீங்க. மிதுன ராசி என்பர்கள் இரண்டாம் வீட்டை செவ்வாய் பகவான் பாரி செய்கிறார். கோவப்படாதீங்க, ஆத்திரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது வேகமாக செல்லாமல் பொறுமையாக செல்லுங்க. உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை மூன்றாம் வீட்டின் மேல் விழுகிறது. தைரியம், வீரியம், இளைய சகோதரம், மூத்த சகோதரமாக இருந்தாலும் சரி, இளைய சகோதரமாக இருந்தாலும் சரி, மிதுன ராசி என்பதற்கு எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பது நாட்கள் சாதகம் இல்லாமல் இருக்கிறது. அதாவது சொத்துக்கள் சார்ந்த, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த, தந்தை வழி சொத்துக்கள் சார்ந்த, அது வீடோ மனையோ நிலமோ பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பது நாட்கள் விட்டு பிடிக்க வேணும். கோர்ட்டில் கேஸ் நடந்தாலும் அதை வந்து வாய்தா வாங்கிக்கிங்க, கொஞ்சம் விட்டு பிடிங்க. செவ்வாய் பகவான் வந்து மிக பலமாக இருக்கும் பொழுது பாக்கியாதிபதி சனி பகவான் அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். அதனால் வரக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு தடைபடும். நல்லது வர மாதிரி இருக்கும், உங்களை கொண்டு போய் நஷ்டத்தில் தள்ளிவிடும். மூன்றாம் வீட்டை செவ்வாய் பகவான் பாரி செய்யும் பொழுது புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். பெரும்பணம் கொண்டு இதை பண்ணலாம், அதை பண்ணலாம், தொழிலை விரிவுபடுத்தலாம், கடையை பெருசு பண்ணலாம் அப்படின்னு புதிய முயற்சிகள் மிதுன ராசி என்பதற்கு எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பது நாட்கள் சில இக்கட்டான விரயங்களை, தடங்கல்களை காட்டுகிறது. செவ்வாய் பகவான் மூன்றாம் வீட்டை பாரி செய்யும் பொழுது உங்களுடைய முயற்சிகள் வந்து வேகமாக இருக்கும், அதிரடியாக இருக்கும், எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு பராக்கிரமத்துடன் செயல்படுவீர்கள். அந்த பராக்கிரமத்தை, வீரத்தை வந்து விட்டு விடுங்கள். பொறுமையாக செயல்படுங்க. குடும்ப நபர்களுடைய ஆலோசனை பெற்று செயல்படுங்க. பெற்றோர்களிடம் கேட்டு அறிந்து புரிந்து திருமணமானவர்கள் கணவன் மனைவிக்குள் கூடி பேசி செயல்படுங்க. எதிர்வரக்கூடிய நாற்பது நாட்கள் மிதுன ராசி என்பதற்கு.
அஷ்டமத்திலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது கொஞ்சம் அலைச்சலும் டென்ஷனும் கோபதாபங்களையும் ஏற்படுத்திவிடும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது மிக மிக கவனமாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆறாம் வீட்டின் அதிபதி அதி உச்சபலம் பெறும்போது வேலை தொழில் கொஞ்சம் கடுமையாக கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மிதுன ராசி என்பதற்கு வேலை தொழில் வாய்ப்புகள் மிகச்சிறப்பாகவே இருக்கும். வரவேண்டிய பணம் வரவேண்டிய லாபங்களில் எந்த தடங்களும் இருக்காது. அஷ்டமத்திலே செவ்வாய் பகவான் உச்சபலம் பெற்று அஷ்டமத்திலே செவ்வாய் பகவான் உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் பொழுது பணப்பிரச்சனையிலோ அஷ்டமத்திலே செவ்வாய் பகவான் அதி உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் பொழுது பணமோ பொருளோ வருமானமோ உங்களுக்கு தடை இருக்காது. மற்றபடி உடலில் தான் சில சில அவஸ்தைகளை, மனவேதனைகளை, கோபதாபங்களை ஏற்படுத்தும். இதில் மட்டும் மிதுன ராசி என்பவர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பது நாட்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நான்காம் வீட்டிலே செவ்வாய் நான்காம் வீட்டிலே கேதுபவன் அமர்ந்திருக்கிறார். சுகஸ்தானத்திலே கேதுபவன் அமர்ந்திருக்கும் பொழுது வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பது நாட்கள் ஒரு சராசரியாக செல்லும். பத்தாம் வீட்டில் ராகுபவன் அமர்ந்திருக்கிறார். குறுக்கு வழியை நாடாமல் நேர் வழியை நாடும்போது மிதுன ராசி என்பவர்கள் சராசரியான வருமானங்களை இந்த மாதம் ஈட்டிக் கொள்ளலாம். பங்குனி மாதம் மூன்றாம் தேதி வரை சனி பகவான் அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். சனி பகவான் ஒன்பதாம் வீட்டிலே பலம் குறையும் பொழுது ஆறாம் வீட்டிற்கும் பதினோராம் வீட்டிற்கும் அதிபதியான செவ்வாய் பலமாக அதிபலம் பெறும்போது மிதுன ராசி அன்பர்கள் நிதானமாக பொறுமையாக ஆத்திர அவசரப்படாமல் கோபப்படாமல் கடப்பது நல்லது. மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை செவ்வாயுடன் சுக்கிரன் கூட்டணி சேர்கிறார். விரையாதிபதி செவ்வாயுடன் கூட்டணி சேரும் பொழுது வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் வாய்ப்புகளும் திடீர் அதிர்ஷ்டங்களும் மிதுன ராசி என்பதற்கு எதிர்வரக்கூடிய நாற்பது நாட்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இரண்டாம் வீட்டிற்கு மிதுன ராசிக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் சம்பந்தப்பட்டிருந்தார் என்றால் திடீர்னு அதிர்ஷ்டம், திடீர்னு பெரும்பணம், திடீர்னு நீங்கள் நினைக்காத சில விஷயங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வகையிலும் இருக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி.